ஓம் நமச்சிவாய. கும்பராசிக்காரர்கள், கும்பராசியில் ஜனனம் செய்தவர்கள், ஜனித்தவர்கள், பிறந்தவர்கள் என்ன தொழில் செய்யலாம், என்ன படிப்பு படிக்கலாம், எவ்வாறு தனது வாழ்க்கையை கொண்டு செல்லலாம் என்பதற்குண்டான ஒரு சிறிய பதிவு. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் கிரக நிலைகள் அவருடைய ராசியினுடையோ அல்லது லக்னமாகவும் இருக்கலாம், ராசியாகவும் இருக்கலாம், லக்னமாகவும் இருக்கலாம், எது இருந்தாலும் இது பொருந்தும். தன்னை கும்பராசிக்கு ராசியாதிபதி சனி பகவான், இரண்டாம் அதிபதி குரு. முக்கியமான விஷயம், தன குடும்ப லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் குருவுடைய ஸ்தானம். குரு தனகாரகன், தனகாரகனே தனஸ்தானாதிபதியாகவும் வருகிறார். அதே வேளையில் கும்பராசிக்கு பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இடம் தனுசு ப லாபஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதியும் குருவாக வருகிறார். இது முதல் ஒரு சிறந்த ஒரு பயன் கும்பராசிக்காரர்களுக்கு. அடுத்தது இவர்களுக்கு இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னவென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, இரண்டாவது திரிகோணாதிபதி வந்து ஐந்தாம் அதிபதி புதன். மூன்றாவது இவர்களுக்கு மூன்றாவது திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வருகிறார். எனவே இவர்களுக்கு புதன் சுக்கிரன் சனி, புதன் சுக்கிரன் கலைக்கு அதிபதி, சனி ராசியாதிபதி. சனி புதன் சுக்கிரன் ஒருவருக்கு ஒருவர் நட்பு கிரகங்கள். பத்தாம் அதிபதி செவ்வாய், எக்ஸலண்ட். இவர்கள் இவர்களை பொறுத்தவரையில் படிப்பு என்று எடுத்துக்கொண்டோமானால் இரண்டே இரண்டு வகை படிப்பு தான். நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் அதாவது எந்த படிப்பு படித்தாலும் எல்லோரும் முன்னேற்றத்துக்கு வரலாம், அதில் சந்தேகமில்லை. இது வந்து ஒரு வழிகாட்டுதல், அவ்வளவுதான். கும்பராசியை பொறுத்தவரையில் ஒரு இரண்டு விதமான படிப்புகள் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். முதல் விஷயம், இயற்கையில் பயணம் செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இயற்கையில் பயணம் செய்யக்கூடிய இயற்கையில் செய்யக்கூடிய விவசாயம். ஒரு கும்பராசிக்காரர்கள் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், ஒரு அக்ரிகல்ச்சர் படிப்பை படித்தார்களானால் அதே அக்ரிகல்ச்சர் துறையில் சொந்தமாகவோ அல்லது எவ்வாறோ ஒரு விவசாயத்தில் ஈடுபட்டார்களானால், ஒருவேளை விவசாயத்தில் அவர்களுக்கு பரிபூர்ணமாக ஒரு என்ன சொல்கிறது பரிபூர்ணமாக ஒரு ஆசை இருந்து விருப்பம் இருந்து விவசாயத்தில் இறங்கினார்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஒரு டார்கெட் இருக்கும், ஒரு ஒரு கோல் இருக்கும். அதை வந்து ரொம்ப குயிக்காக ரீச் பண்ணுவாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க.
மகர ராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்னவென்றால், மகர ராசிக்காரர்கள் எதையுமே சுலபமாக செய்து முடித்து விடுவார்கள். அவர்கள் அப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள். ஆனால் கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் எந்த ஒரு செயலையும் கடின உழைப்பை கொடுத்து அதில் முன்னேற வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அதற்கு தகுந்த தொழில் விவசாயம். முதலில் படிப்பும் படித்து விவசாய தொழிலில் ஈடுபட்டார்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். சரி, எப்படி, அதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் கேட்பீர்கள். கும்பராசிக்கு சரியாக சொல்லப்போனால் கும்பராசிக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இடம் விருச்சிகம். விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் பூமிகாரகன், அவ்வளோதான் விஷயம். ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் பத்தாம் இடம், செவ்வாயினுடைய இடம். செவ்வாய் பூமிகாரகன். அடுத்தது செவ்வாய் மட்டும் இருந்தால் போதுமா? சுக்கிரன். ஒன்பதுக்கு அதிபதி சுக்கிரன் துலாம். அதே வேளையில் கும்பத்துக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமும் சுக்கிரன். சுகஸ்தானம் சுக்கிரன், பாக்யஸ்தானம் சுக்கிரன். பத்தாம் அதிபதி செவ்வாய். சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து இவர்களுக்கு ஒத்துழைத்தால்தான் விவசாயத்தில் வெற்றியடைய முடியும். அது இவர்களுக்கு முதல் வாய்ப்பு. இரண்டாவதாக எல்லோரும் செய்யக்கூடியது B E engineering, B E computer science, B E mechanical engineering, B E civil engineering, B E triple E, B E architect, இது போன்ற டெக்னிக்கல் எஜுகேஷன் என்று சொல்வார்கள். அதாவது கும்பத்துக்கு ராசியாதிபதி சனி பகவானாக வருவதால் எந்த ஒரு விஷயத்திற்கும் டெக்னிக் என்றால் என்ன அர்த்தம்? ஆங்கிலத்தில் டெக்னிக் என்று சொல்வார்கள். தமிழில் அதற்கு உத்தி என்று பொருள். உத்தி என்றால் ஒரு வழி, இதற்கென்று ஒரு வழி இருக்கிறது, அதற்கு பேர் தான் டெக்னிக். அந்த வழியை காண்பிப்பது சனி பகவான் தான். அனைத்து தொழிலுக்கும், அனைத்து படிப்புக்கும், அனைத்து விதமான விஷயங்களுக்கும் உங்களுக்கு வழிகாட்டுவது, அந்த டெக்னிக்கை சொல்லிக் கொடுப்பது சனி பகவான் தான். அப்பேற்பட்ட சனி பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதியாக வந்தால் வருவதனால், ஏழாம் அதிபதி சூரியனாக வருவதனால் பலம் பெறுகிறார் சனி பகவான். சற்று அதிகமாக பலம் பெறுகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி சந்திரனாக போய்விட்டார். சந்திரன் பெண் கிரகம், அதனால் அவர்களுக்கு சற்று பெண்மை தன்மை சேர்ந்திருக்கும். அத்துடன் சற்று மேதாவித்தனமாக இருப்பார்கள். ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி சூரியனாக வருவதால் எனர்ஜி அதிகமாக வந்து சேரும் கும்பராசிக்காரர்களுக்கு.
சூரியனிடமிருந்து எனர்ஜி என்றால் சக்தி, அந்த சக்தியானது சற்று அதிகமாக இவர்களுக்கு வந்து சேரும். எனவே இவர்கள் கடுமையான ஹார்ட் ஒர்க் கொடுப்பாங்க, கடுமையான உழைப்பாளிகள், உழைப்பதற்கு அஞ்ச மாட்டார்கள், தைரியசாலிகள். ஆண் ராசி கும்பராசி, ஆண் ராசி. இவ்வாறெல்லாம் இதற்கு கும்பராசிக்கு ஒரு பலம் இருப்பதாலும் நான்காம் அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், பத்தாம் அதிபதி செவ்வாய். எனவே நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், விவசாயம் சரியாகும். இரண்டாவதாக படிப்பு இன்ஜினியரிங் சைடு படிக்கலாம். படிச்சுட்டு அதே துறையில் இவர்கள் பிரயாணம் செய்ய வேண்டும். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தாருன்னா ஒரு கம்பெனியில் ஒரு ஃபோர்மேனாக ஜாயின் பண்ணலாம், ஒரு ஆப்ரேட்டராக கூட ஜாயின் பண்ணலாம், ஒரு செக்ஷன் இன்ஜினியராக ஜாயின் பண்ணலாம், ஒரு சூப்பர்டென்ட் இன்ஜினியராக ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணி ப்ரொடக்ஷன் லைனில் போகணும். மேனுஃபேக்சரிங் லைன் அண்ட் ப்ரொடக்ஷன் லைனில் ட்ராவல் பண்ணாங்கன்னா மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவார்கள், மிகவும் வேகத்தில் வளர்ச்சி அடைவார்கள். இவர்களுடைய அறிவானது மிகவும் தந்திரமானது. அதே வேளையில் எவ்வாறு ஹெவி ப்ரொடக்ஷன் எடுக்கணும், எவ் எவ்வாறு தான் அந்த வேலையை வாங்க வேண்டும், பிறரிடமிருந்து வேலை வாங்குவதில் இவர்கள் கில்லாடிகள். அவ்வாறு ஒரு ஒரு ஆயிரம் நபரையோ ஐநூறு நபரையோ நூறு நபரையோ எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்பதிலும் இவர்கள் கில்லாடிகளாக இருப்பார்கள். அப்பேற்பட்டவர்கள் அந்த மாதிரி துறையில் ட்ராவல் பண்ணாங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு சுயமாக கூட தொழில் ஆரம்பித்து விடலாம். ப்ரொடக்ஷன் லைன், மேனுஃபேக்சரிங் லைன், இரும்பு சம்பந்தமான மோட்டார் உதிரி பாகங்கள், முக்கியமாக மோட்டார் உதிரி பாகங்கள் தான் உலகத்திலேயே அதிகமாக விற்பனை ஆகிறது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில். அல்லது மற்ற எந்த விதமான உதிரி பாகங்களாக இருந்தாலும் சரி, டிராக்டர் இருக்குது, மோட்டார் இருக்குது, வாகனங்கள் இருக்குது, எவ்வளவோ இருக்குது, பஸ் இருக்குது. இது போன்ற இரும்பு சம்பந்தமான ப்ரொடக்ஷன் லைன், மேனுஃபேக்சரிங் லைனில் இவங்க ட்ராவல் பண்ணாங்கன்னா பெரிய அளவில் வெற்றி அடைவார்கள். எனக்கு தெரிந்தது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டு துறை தான் மிக மிக பொருத்தமாக இருக்கும். அதற்காக மற்ற துறையை படித்தவர்கள் வெற்றியடைய மாட்டார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. இது இவர்களுக்கு பொருத்தமான தொழில், பொருத்தமான படிப்பு என்று தங்களுக்கு ஓரளவு இதன் மூலம் விளக்கம் கொடுத்துள்ளேன். எனவே இதை பார்க்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புரிந்து அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் படிப்பை படித்து தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.